வணக்கம். ஞானசேகர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு மேனுஃபேக்சர், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சென்னை மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை நாங்கள் சென்னை மாதவரத்தில் போடுகிறோம் சார். கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை சென்னை மாதவரத்தில் நாங்கள் பிரம்மாண்டமான சுண்ணாம்பு கால்வாய் வைத்திருக்கிறோம். இங்கே இருக்கு பாருங்கள் சார் கிளிஞ்சல். இது எல்லாமே கிளிஞ்சல் தான் சார். இதுவும் கிளிஞ்சல் தான். இவை அனைத்தும் மலை மாரி இருக்குல்ல சார். திருவண்ணாமலை மாரி இருக்குல்ல, இதுவும் கிளிஞ்சல் தான் சார். நான் கிட்ட எத்தனை போகிறேன் பாருங்கள். இதுவும் கிளிஞ்சல் தான். ஓகேங்களா? தெரியுதுங்களா? இதுவும் கிளிஞ்சல் தான். நாங்கள் கிளிஞ்சல் வந்து 50 லாரி கிளிஞ்சல் வாங்கி இருக்கிறோம் இப்பத்திற்கு. மீண்டும் ஒரு 50 லாரி கிளிஞ்சல் மீண்டும் வர இருக்கிறது. இப்போ 50 லாரி கிளிஞ்சல் வந்திருக்குது. மீண்டும் 50 லாரி கிளிஞ்சல் லோடு எங்களுக்கு வரும். ஆந்திராவிலிருந்து கிளிஞ்சல் லோடு வரும். இது கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஸ்லேக் பண்ணிக்கிறாரு சார். இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு இன்று காணும் பொங்கல், இன்று காணும் பொங்கல், இன்று காணும் பொங்கல் அன்று, காணும் பொங்கல் அன்று கிருகம்பாக்கம், கிருகம்பாக்கம் நடிகர் அர்ஜுன் தோட்டம், கிருகம்பாக்கம் நடிகர் அர்ஜுன் தோட்டம். அர்ஜுன் தோட்டத்திற்கு நாங்கள் ஒரு சிறிய கட்டிட வேலை ஒன்று நடைபெற்றது. நடிகர் அர்ஜுன் தோட்டத்திற்கு கிருகம்பாக்கம், போரூர் அருகே கிருகம்பாக்கம். அதற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருகிறோம். நடிகர் அர்ஜுன் தோட்டம், கிருகம்பாக்கம், போரூர் அடுத்த கிருகம்பாக்கம் என்ற இடத்திற்கு அர்ஜுன் தோட்டம், ஆஞ்சநேயர் கோவில். நடிகர் அர்ஜுன் தோட்டம், ஆஞ்சநேயர் கோவில். நடிகர் அர்ஜுன் தோட்டத்திற்கு ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயர் கோவில் பக்கத்தில் ஒரு சிறிய கட்டிடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடிகர் அர்ஜுன் தோட்டம் பக்கத்தில் சிறிய கட்டிடம் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் நடிகர் அர்ஜுன் அவர்களிடம்தான் சார் அது. அந்த கட்டிடத்திற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் தாளித்து தந்து கொண்டிருக்கிறோம். இவை அனைத்தும் மூட்டை பிடிச்சி வச்சிருக்கிறோம் சார். கிளிஞ்சல் சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் இவை அனைத்தும் மூட்டை பிடிச்சி புறக்கணக்கு புரை கிளிஞ்சல் சுண்ணாம்பு புரை கணக்கில் நாங்கள் மூட்டை ஒரு ஒரு பை ஒரு ஒரு புரை. இவையும் கிளிஞ்சல், அவையும் கிளிஞ்சல். இதை மலை போல் குவித்திருக்கும் இவையும் கிளிஞ்சல். கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஸ்லேக் பண்ணுகிறார் ஒருத்தர். இது எங்கள் சுண்ணாம்பு கால்வாய் கேட்டு. இது பேனர் வந்து வெயில் பட்டு ரொம்ப இதுவாகிடுச்சு சார். அடுத்தது பேனர் போர்டு ரெடி பண்ணுவோம். இது எங்களுடைய சுண்ணாம்பு கால்வாய், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். இதுதான் சார் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். சென்னை மாதவரத்தில் ஒரு கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய். நடிகர் அர்ஜுன் தோட்டம் ஆஞ்சநேயர் கோவில் அருகே சிறிய கட்டிடத்திற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். இன்று காணும் பொங்கல் அன்று, இன்று காணும் பொங்கல் அன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் இன்று சப்ளை செய்கிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு, பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இன்று காணும் பொங்கல் அன்று கிருகம்பாக்கம் நடிகர் அர்ஜுன் தோட்டம் அருகே கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். பியூர் ஒரிஜினல், பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இவை எதற்கு வாங்குகிறார்கள்னா building roofing weathering course, building roofing weathering course. இப்போ வரப்போகிற காலம் எல்லாமே வந்து வெயில் காலமாக இருக்க போகிறது. அதனால் பில்டிங்கிற்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பும் செங்கல் ஜல்லியும் பயன்படுத்த எங்ககிட்ட கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்குகிறார்கள். கிளிஞ்சல் சுண்ணாம்பு செங்கல் ஜல்லி எதுக்கு போடுவார்கள்னா பில்டிங் அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்காக இருக்க கிளிஞ்சல் சுண்ணாம்பு போடுவாங்க. ஒரு பொட்டும் லீக் ஆகாது மழை காலத்தில். அதுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் இன்று கிருகம்பாக்கம் அர்ஜுன் தோட்டம் ஆஞ்சநேயர் கோவில் அருகே நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கோ உங்கள் பில்டிங்கிற்கோ பில்டர்ஸ் அண்டு மேஸ்திரி கவனத்திற்கு உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரிஜினலாக எங்கள் சுண்ணாம்பு கால்வாய் சென்னை மாதவரத்தில் இருக்கிறது. உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்பட்டால் நீங்கள் நேரிலும் வரலாம், ஃபோனிலும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு டன்னு கணக்கு இல்லை, புரை கணக்கு இல்லை, மூட்டை கணக்கில் உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க. Okay, thank you.